நம்ம இலக்கியாவும், ரேவதியும் பயந்த மாரியே இப்போ அடுத்தடுத்த சம்பவங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாம நம்ம கௌதமுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம இலக்கியா, ரேவதி, ஜானகி எல்லாருமே பயங்கரமா கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதாவது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு அ அதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாரி ஒரு நாடகத்த ஆடுனாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட அப்பா யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே நம்ம கௌதம்க்கு ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிருது. இத உண்மையிலேயே கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவோ, ரேவதியோ எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இலக்கியாவும், ரேவதியும் பயங்கரமா கதறது மட்டும் இல்லாம, கௌதம கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்லயும் சேர்க்க போறாங்க. அந்த மாரி ஒரு நிகழ்ச்சி தான் நடக்க போகுது. அதாவது இங்க இத கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்பார்க்கவே இல்ல. ஏன்னா கௌதம்க்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துரக்கூடாது அப்படின்ற மாரி வந்து நினைச்சுக்கிட்டு தான் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மேலும் மேலும் இப்படி நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே அதுக்கப்புறம் நம்ம ரேவதி, இலக்கியா இவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்த நம்ம கௌதம் கேட்டுறாரு. அப்படி கேட்கும்போது உண்மையிலேயே இத்தன நாளா நம்ம யார வந்து பார்த்தீங்கன்னா தேடிக்கிட்டு இருந்தோம். தன்னை அ அதாவது தன்னோட அம்மாவை ஏமாத்துனது யாரு? தனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிர் கொடுத்தது யாரு? அப்படின்றதுல இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது இந்த எஸ்எஸ்கேவ தான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரேவதி அம்மாவை ஏமாத்துனாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அடுத்ததா கௌதம் போய் டைரக்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவ அட்டாக் பண்றது மட்டும் இல்லாம, உன்ன தான்டா நான் இத்தன நாளா தேடிட்டு இருந்தேன். இதுக்கு மேலயும் உன்ன உயிரோட விடுற மாதிரி கிடையாது. உன்ன இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் கொல்ல அ கொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்ளோ கோவத்தோட, அவ்ளோ ஆத்திரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இத கொஞ்சம் கூட எஸ்எஸ்கே எதிர்பார்க்கவே இல்ல. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தன்னோட உயிரோட விட்டா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி, நம்ம கௌதமோட கோவத்துல இருந்தும், ஆத்திரத்துல இருந்தும் இப்போ தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சுறாங்க. நம்ம இலக்கியாவும், ரேவதியும் எது நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சாங்களோ அது நடந்து போச்சு. அதுக்கு முன்னாடியே நம்ம ரேவதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி கௌதமோட உயிருக்கே மிகப்பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில்ல ஒரு சாமியார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சுட்டாங்க. நீ எது ந நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கியோ, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அது கூடிய சீக்கிரத்திலேயே நடக்க போகுது. உன் புள்ளைக்கு அப்ப யாரு அப்படின்ற மாதிரி தெரியும் போது கண்டிப்பா உன் புள்ளையோட உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. அது அவனோட அப்பனாலும் வரலாம், இல்ல இயற்கைனாலும் வரலாம். அதாவது நீங்க செஞ்ச பாவத்தினாலையும் வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ எஸ்எஸ்கே யாருன்னு சொல்லிட்டு நம்ம கௌதம்க்கு தெரிஞ்சு போச்சு. அந்த டைம்ல நம்ம கௌதம் எஸ்எஸ்கேவை துரத்திட்டு போகும்போது ஒரு லாரி வந்து நம்ம கௌதம் அடிச்சு, கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து ஆக்சிடென்ட்ல துடி துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா, ரேவதி ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து நம்ம கௌதமுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு ஆபத்தும், எந்த ஒரு அ தப்பான நிகழ்வும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துராம கௌதம காப்பாத்திட்டா அதுவே போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.